புகை வருது.
ஸோ இதை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நிழல் விழாத ஒரு நிலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நல்லடியார்களுக்கும் அந்த ஒரு நிலை வந்து கிடைக்கும், நிழல் விழாது. ஒவ்வொரு கருத்து ஹதீஸில் ஒரு சில தகவல் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் விழாது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கின்றது. அப்படியே நல்லடியார்கள் ஒரு யோகம் பண்ணி தியானம் பண்ணி இறை தியானம் பண்ணி ஒரு நிலையை அடைந்த நல்லடியார்களுக்கும் நிழல் விழாது அப்படிங்கிற தகவல் இருக்கின்றது. வள்ளலாருக்கும் வந்து நிழல் விழாது அப்படின்னு சொல்லப்படும், நிழல் விழாது, அதுவும் நிறைய தகவல் இருக்கின்றது. ஸோ அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, அந்த வெளிச்சம் வந்து ஒரு பொருள் மேலே பட்டு அந்த பொருளுக்குள் ஊடுருவி அந்த பக்கம் போயிடும். ஸோ அப்போது வந்து அந்த ஷேடோ வந்து விழாது. ஸோ நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் இல்லையா, ஷேடோ நெருப்பு வந்து விழலை இல்லையா, ஏன்னா அந்த நெருப்புக்குள்ளே ஊடுருவி அந்த லைட் அந்த பக்கம் போயிடுது. அந்த ஒரு நிலையை வந்து ஒரு நல்லடியாரால் அடைய முடியுமானா அடைய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய அணுக்கள் இருக்கு இல்லையா, நம்முடைய ஆட்டம்ஸ், நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் அதனால் ஆனது தான் நம்முடைய முழு உடலும் அப்படிங்கிறது அணுக்களால் ஆனது தான். அந்த அணுக்கள் வந்து லைட் ஆட்டம்ஸாக மாறணும். அது வந்து ஆட்டம்ஸை வந்து லைட் ஆட்டம்ஸாக மாற்றணும். அதற்கு என்ன பண்ணணும்? நம்ம தியானம் பண்ணணும். எங்கே வச்சு தியானம் பண்ணணும்? புருவ மத்தியில் வச்சு. இது ஒரு இடம், புருவ மத்தியில் வச்சு தியானம் பண்ணணும் ஆரம்ப காலகட்டத்தில். அதற்கப்புறம் புருவ மத்திக்குள்ளே பீனியல் கிளாண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு தியானம் பண்ணணும். இது வந்து ரெண்டு நிலை. மூன்றாவது நிலை ஒன்று இருக்குது. ஸோ அதற்குள் அது என்ன அப்படிங்கிறது கண்டறிந்து அதற்குள் நம்மளுடைய உணர்வை உள் செலுத்தி, அதுதான் வந்து நெருப்பாறு மயிர்பாலம்பாங்க. அது சிறிய ரொம்ப மெல்லிய துளை அதுக்குள்ளே போகிறக்கு. அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்முடைய உணர்வை வைத்து, அதுவும் தலைக்குள்ளே தான் ஒரு இடத்துல இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பிரகாசமான ஒரு ஒளி இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த ஒளியை வந்து மூசா நபி ஒரு பிரகாசத்தை காண்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, குர்ஆன் வசனங்கள் வரும். ஸோ மூசா நபி வெளியில் போய் பிரகாசத்தை பார்க்கல, தனக்குள் தான் ஒரு ஒளியை காண்கிறார். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தனக்குள் ஒளியை காண்கிறார், அவருக்கு இறைவனோட தொடர்பு கிடைக்கின்றது. ஸோ அந்த ஒரு மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய தனக்குள் உள்ள ஒளியை கண்டு அதை தன்னுடைய கவனத்தை வைத்து தியானித்து அதனுடைய ஒளியை அதிகப்படுத்தி கொண்டால் அந்த ஒளியானது அது அப்படியே பெருசாய் உடல் முழுவதும் வந்து பரவும். அந்த உடல் முழுவதும் உள்ள சாதாரண ஆட்டம் வந்து லைட் ஆட்டம்ஸாக மாறும். ஸோ இதுதான் வந்து பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நிழல் வந்து விழாது. ஒரு நல்லடியாக இருக்கும், நிழல் வந்து விழாது. கான்செப்ட் புரியுதுங்களா? அந்த ஒரு நிலையை அடைந்த ஒரு நல்லடியாருக்கு தான் நபிமார்களுக்கு நிழல் வந்து விழாது. ஸோ இது வந்து நிறைய ஈசா நபி அந்த நிலையை அடைஞ்சாங்க. ஈசா நபி அதுக்கு மேல் ஒரு நிலையை அடைஞ்சாங்க. ஏன்னா அவங்க அப்படியே உயிரோடு தானே வானத்துக்கு உயர்த்தப்பட்டாங்க. ஸோ அது எப்படி நடக்கும்னா, அவங்க வந்து சாதாரண மனுஷங்களாகவும் வாழ்வாங்க. ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, ஒளி தேகம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா சாதாரண மனுஷனாக வாழ முடியும். அப்புறம் வள்ளலார் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு சாதாரண மனுஷனாக வாழ்ந்தார், பிரணவ தேகம் அடைந்து நம்ம பார்க்குறோம். அந்த சமயத்தில் வந்து ஃபோட்டோலாம் அவங்க எடுத்தாங்க. ஃபோட்டோவில் வந்து அவர் விழலை, அதனால் வரைஞ்சாங்க அவரை அப்படின்னு தகவலை பார்க்குறோம். அந்த காலத்தில் ஃபோட்டோலாம் வந்துருச்சு. 1850களில் 850, 860களில் வந்து ஃபோட்டோ கேமராலாம் வந்துருச்சு. அதில் வந்து விழலை. ஏன் விழலைன்னா ரிஃப்ளெக்ட் ஆகலை அந்த உருவம் வந்து. ஏன்னா லைட்டு அந்த சென்சார் வந்து பட்டு ரிட்டன் வரல, அப்படியே போயிடுச்சு. அவர் மேலே பட்டு ரிட்டன் வராமல் அப்படியே போய் அவருக்குள்ளே பூந்து வெளியே போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து ஃபோட்டோவில் ஒரு விழலை அப்படிங்கிற இப்போ அவங்க வள்ளலாரை பற்றி வாழ்க்கை வரலாறே தெரியும். நல்லடியார்களுக்கு வந்து அந்த லைட்டு பட்டாலும் அவர்களுக்குள்ளே ஊடுருவி வெளியில் போயிடும். ஸோ இதுதான் வந்து நிழல் விடாத ஒரு நிலை. அதில் வந்து சாதாரண மனுஷனாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படின்னா, அந்த உணர்வை ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா தியானம் பண்ணால் ஒரு லைட் ஆட்டம்ஸாக மாறிடும். நல்லடியார்கள் எப்போவுமே உணர்வு அங்கே தான் வச்சுருப்பாங்க. உணர்வு வந்து கீழே ஆதாரத்தை கீழே கொண்டு வர மாட்டாங்க. எப்போவுமே வந்து மேல்நிலையிலேயே அவங்களோட சிந்தனை இருக்கும். அப்போ வந்து அவர்கள் எப்போதுமே வந்து பிரணவ தேகத்திலே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க. ஏதாவது வேணால் டக்குன்னு கீழே வந்துடலாம். கீழே வந்தோம்னா நம்ம சாதாரண உடல் மாதிரி நார்மலான வாழலாம். ஸோ அப்படி ஒரு முறை இருக்கின்றது. ஸோ நான் ஆய்வு பண்ணதில் அப்படி இருக்கின்றது. ஸோ ஒரு மனிதனால் வந்து பிரணவ தேகம் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையில். உடம்பு வந்து ஹீட் ஆகும், சூடாகும். ஒரு சகோதரர் வந்து என்னுடைய வீடியோ பார்த்து தியானம் பண்ணுற சகோதரர் வந்து கூட கேட்டிருந்தார், என்னோடய உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு நான் டிப்ஸ் சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த தியானம் பண்ணும்போது நம்ம உணர்வை வந்து கொண்டு போகும்போது நம்மளோட சுழுமுனைக்குள்ளே ரூஹி இருக்கிற இடத்துக்கு நம்ம கொண்டு போகும்போது என்ன ஆகும், ஹீட் சூடாகும் உடம்பு வந்து. அதுக்கு வந்து அது நார்மல் தான், ஆகிற நார்மல் தான். அதுக்கு என்ன பண்ணணும்னா புதன்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக குளிக்கணும். ஹீட் அதிகமானாதான் அந்த பிரகாசம் அதிகமாக உடல் முழுவதும் அந்த பிரகாசம் பரவும். உடனே உங்களுக்கு இந்த நிலை அடைய முடியாது, கொஞ்சம் வருடங்கள், பல வருடங்கள் ஆகும் நிலை அடையணும். ஆனால் ஆரம்ப காலத்தில் அது ஹீட் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா புதன்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக லேசாக எண்ணெய் தேய்ச்சி, கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். 100%. வாரத்துக்கு 2 நாள் தயிர் சேர்த்துக்கணும் புதன்கிழமை சனிக்கிழமை. ஏன்னா புதன் சனிக்கிழமை தான் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதே மாதிரி அருகம்புல் இருக்கு இல்லையா, காலை நேரங்களில் வாரத்தில் 2 நாள் அருகம்புல் வந்து சாப்பிட்ணும். சும்மா ஒரு புல் 2 புல் சாப்பிட்டா போதும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பாடி ஹீட்டை வந்து கொஞ்சம் குறைக்கும், இயற்கையான அதுதான். ஸோ கடுகை வந்து தவிர்த்துக்கணும். கடுகு வந்து பாடி ஹீட் அதிகப்படுத்தும். ஸோ இயற்கையாக வர ஹீட் அப்படிங்கிறது ஒன்றும் ஆகாது. நம்ம செயற்கையாக நம்ம உணவு பழக்க வழக்கம் மூலமாக ரொம்ப ஹீட்டை ஏற்றிட்டோம் அப்படின்னா தான் அது தொந்தரவு பண்ணும். இயற்கையான ஹீட் அப்படிங்கிறது நம்ம தியானம் பண்ணினா உங்கள் உடல் தாங்கும். ஸோ இதுதான் வந்து அந்த பிரணவ தேகத்தை அடையக்கூடிய ஒரு வழின்னு சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.